நம்ம புதிய ஷோரூம்ல இருக்கங்க. மருதம் கார்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா திருப்பூர்ல இருக்கு. திருப்பூர்ல பல்லடம் ரோட்ல இருக்கு. இந்த ஷோரூம்ல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு, எப்படிப்பட்ட கார்களுடைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அட்டகாசமான மெர்சிடிஸ் கிளாஸுக்குங்க, two hundred sedan type, Vento, இது மாதிரி வந்து ரெனால்ட்ல வந்து டஸ்டரு, டஸ்டர்ல ஒயிட் இருக்கு. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு. அதே மாதிரி இந்த டஸ்டர் இருக்கு. வென்டோ கிட்டத்தட்ட இங்கே ரெண்டு இருக்குங்க. அது இல்லாமல் ஹோண்டா சிட்டி, இங்கே ஒரு ஹோண்டா சிட்டி ஒன்று இருக்குங்க. வேகனாரு, அதே மாதிரி வேகனார்லேயும் ஓல்டு ஜென் இருக்கு, நியூ ஜென் நியூ ஜென் இருக்கு. ஸ்விஃப்ட்ல ஸ்விஃப்ட்ல டீசல் இருக்கு. அதே மாதிரி ஹோண்டா ஜாஸு, ஸ்விஃப்ட்ல வந்து டிசைர் இருக்கு, i twenty, Alto, new Swift, அதே மாதிரி ஓல்டு ஸ்விஃப்ட்டு, அல்டோ, இந்த மாதிரியான கார்களுடைய கலெக்ஷன்ஸ் தான் இங்கே. இங்கேயும் கிட்டத்தட்ட ஒரு இருபது கார்களுக்கு மேலே இருக்குங்க. என்னென்ன கார்கள்லாம் இருக்கு அப்படின்னு ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நான் உங்கள் வெற்றி சுடர். நீங்க எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்குக்காக தான் ஒவ்வொரு கார்களாக தேடி தேடி அலைகிறோம். ஸோ அட்ரஸ் எல்லாமே நம்ம ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். காருடைய ப்ரைஸ் எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும், ஃபைனான்ஸ் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க சார், வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு நீங்கள் வந்து நல்லா இருக்கிறீங்கண்ணா. இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மருதம் காசுங்க, திருப்பூர் பல்லடம் ரோடுங்க, கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க.
ஓகே
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டி வெஹிக்கிள்ஸ் தான் இருக்கும். நம்ம இது கொடுக்குற வண்டிக்கு எல்லா வண்டிக்குமே loan, bank loan, local finance limited எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸு, நேம் ட்ரான்ஸ்ஃபரு, ஃபினான்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஏ டு ஜெட் ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க. நம்மகிட்ட இருக்கிற என்னென்ன வண்டி இருக்குது, அதனுடைய டீட்டெயிலு, ப்ரைஸு எல்லாமே பார்க்கலாம் வாங்கினேன்.
ஓகே, ஆல்டோவில் போதுமா?
நான் ஃபஸ்ட்டு அல்டோலேருந்து ஆரம்பிப்பேங்கண்ணா. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்ட்ரேஷன்னா, ஒரே ஓனர், வெறும் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்கும், ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குங்கண்ணா.
ம் ம் ம்
சீக்வன்ஸ் கிட்டு, காஸ்ட்லி கிட் இருபத்தி நாலாயிரம் ரூபா சீக்வன்ஸ் கிட் போட்டிருப்பாங்கண்ணா.
ஓகேண்ணே
என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கும். எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ். வண்டி வந்து நேரில் பாருங்க, வண்டி மிக தெளிவாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணே. இது நெகோசியபிள் ரேட் தான்.
ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்கண்ணா, நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்க, பேசிக்கலாம். ரீப்ளேஸ்மெண்ட் எது இருக்காது. இன்னும் வண்டியில் வந்து ஸ்டிக்கர் கொண்டு அப்படியே இருக்குங்கண்ணா.
ஓகே, ஒரிஜினலாக இருக்குங்க.
ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷன், வண்டி ஒரிஜினாலிட்டி கலையாமல் அப்படியே இருக்குங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட்டு.
ஆனால் நெக்ஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்கண்ணா. பிளாக் கலரு, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க.
ம்
வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அலாய் வீல் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குங்க. ஃபைவ் இயர்ஸ் எஃப்சி கரண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வண்டியினோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குங்க. வண்டி தெளிவான வண்டி, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது.
பெட்ரோல் என்ன?
பியூர் பெட்ரோலுங்கண்ணா.
ஓகேண்ணே. அடுத்த வண்டி போயிருவோமா?
நான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ ஏஎம்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனருங்க. வெறும் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கும். ஷோரூம் கண்டிஷனில் வண்டி அப்படியே இருக்குங்க. டியூல் ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்குங்க. ஸ்டேரிங் மவுண்டட் கண்ட்ரோல் வந்துருங்க. சென்ட்ரல் லாக் வித் ரிமோட்டுங்க. லெதர் சீட் வந்துடும். இந்த வண்டி கேட்குற விலை ஏழே லட்சம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஷோரூம் கண்டிஷனில் புது வண்டி அப்படியே தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு bank loan, local finance, limited finance எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வந்து நம்ம ஆஃபீஸுக்கு வாங்க பார்க்கலாம்.
அண்ணா நெக்ஸ்ட் கார்ண்ணே.
ஆனால் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ விஎக்ஸ்ஐ ஏஎம்டிங்க. இது ஆட்டோமேட்டிக்ங்க, பியூர் பெட்ரோலுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனருங்க. எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கும். அலாய் வீல் அவங்க எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்க. லெதர் சீட் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு டோர் பவர் விண்டோ வந்துருங்க. இந்த வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன், லோக்கல் ஃபைனான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே அண்ணா சொல்லுங்கண்ணே.
நான் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிரெட்டாங்கண்ணா. எஸ்எக்ஸ் வேரியண்ட்டுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினேழு டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர், ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் இல்லைங்க. அடுத்த சர்வீஸ்க்கு இன்னும் டைம் இருக்குங்க. Dual air bag, A B S, alloy wheel, steering mounted control, adjustable steering, auto climate control A C, motorised side view மிரருங்க. Projector head lamp, day light D R L எல்லாமே வந்துருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கும். இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. பேங்க் லோன், லோக்கல் ஃபைனான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி கேட்குற விலை எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. நெகோசியபிள் ப்ரைஸ், நேரில் வாங்க பேசிக்கலாம்.
நெக்ஸ்ட் என்ன கார் பார்க்கலாம்?
அண்ணா ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர், தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் போக்குவரத்து இருக்காது. டீசல் வண்டிங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா button starter, keyless entry, dual air bag, A B S, alloy wheel, steering mounted control, auto climate control A C, reverse camera, projector light lamp, day light D R L, motorised side view mirror எல்லாமே வந்துருங்க. ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா கோயா சீட் போட்டிருப்பாங்க. இந்த வண்டி கேட்குற விலை அஞ்சு லட்சத்தி தொண்ணூறுரூவா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. Bank loan, local finance, limited எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேண்ணே. சரிண்ணே, இப்போ நெகோசியபிள்னு சொல்கிறீங்களே, எது வரைக்கும் எதிர்பார்க்கலாம்ண்ணே ஒரு ஐடியாக்காக?
ஆனால் ஒவ்வொரு வண்டி பொறுத்த மாதிரி மாறுங்கண்ணா. நீங்கள் நேரில் வந்து பேசுங்க.
ம்
பெஸ்ட் ப்ரைஸ் என்ன முடியுமோ நான் பண்ணித்தரேன்.
ஓகேண்ணே. அப்போ மார்க்கெட்டை விட நீங்கள் உங்களால் குறைச்சி கொடுக்க முடியுங்க.
பெஸ்ட்டாக பண்ணி தரலாங்கண்ணா. வண்டி வந்து பாருங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட் கார் என்னென்ன பார்க்கலாம்?
அண்ணா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், விஎக்ஸ்ஐ, ஒரே ஓனர், தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்குங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, motorised மிரருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். சென்ட்ரல் லாக் வித் ரிமோட் வந்துடும். ஒரே ஓனருங்க. இந்த வண்டி கேட்குற விலை பார்த்தீங்கன்னா நாலேகால் லட்ச ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. லிமிடெட் ஃபினான்ஸும் லோக்கல் ஃபினான்ஸும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி தெளிவாக இருக்குங்க.
இது பெட்ரோல் வண்டி.
பியூர் பெட்ரோலுங்கண்ணா.
அது என்ன எல்லாத்துலயும் ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப குவாலிட்டியா இருக்கு.
அண்ணா அண்ணா ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் அடிபட்டு டோரோ கிளாஸோ எதுவுமே மாற்றாத வண்டி தாங்க சொல்கிறோம்.
எப்படி பார்த்து ம்
அதை நம்ம செலக்ட் பண்ணி தான் வண்டி நிறுத்துவோம். கஸ்டமர் வண்டியாக இருந்தாலும் சரி, யார் வண்டியாக இருந்தாலும் செலக்ட் பண்ணி நாம டெஸ்ட் ட்ரைவ் பார்த்து இன்ஜின் குவாலிட்டி, பாடி குவாலிட்டி எல்லாம் பார்த்தா எல்லா வண்டியுமே நிறுத்துவோங்கண்ணா.
அதான். ம் ஓகேண்ணா, பார்க்கவே தெரியுது ஓரளவுக்கு.
ஆமாங்கண்ணா, ஓரளவுக்கு கிளாரிட்டி இருக்கிற வண்டி தான் நம்ம எடுத்து அவங்க கஸ்டமர் எடுத்து செலவு பண்ணுற வண்டியை, இல்லை மேஜராக கொலட்ரல் ஆனது, இன்ஜின் போய் வேலை செஞ்சு அது மாதிரி வண்டி எந்த வண்டியுமே நம்மகிட்ட இருக்காதுங்கண்ணா.
ஓகே, கரெக்டாக இருக்கு. ம் ஓகேண்ணே. நெக்ஸ்ட் என்ன வண்டி நான் பார்க்குறோம்? ஆல்டோ பார்க்குறேன்.
அண்ணா ரெண்டாயிரத்தி பதினாறு அல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்க்கலாங்கண்ணா.
ம்
Maruti Suzuki Alto eight hundred ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்கண்ணா. ரெண்டு owner, first owner Chennai, second owner local அட்ரஸில் இருக்கும். ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கன்னா ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் இருக்கும். இன்னும் சர்வீஸுக்கும் டைம் இருக்குங்கண்ணா. ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்துருங்கண்ணா. இந்த வண்டி கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க. பேங்க் லோன், லோக்கல் ஃபினான்ஸ் ரெண்டுமே நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
பேங்க் லோனும் இது கிடைக்கும்.
பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. லிமிட்டடு, லோக்கல் ஃபினான்ஸ் மூணுமே ஆப்ஷன் இருக்குங்கண்ணா.
ஓகே, அடுத்து என்ன பார்க்குறோம்?
அண்ணா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸிங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனருங்க, திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன்.
ம்
வண்டி வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குங்க.
ம்
Dual air bag, A B S, alloy wheel, steering mounted control, adjustable steering, motorised mirror வந்துருங்க. கோயா சீட் இருக்குங்க. Fancy number. இந்த வண்டி கேட்குற விலை மூணேகால் லட்சம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க.
இது ஜாஸ் வந்து இது வேரியன்ட் வேற வெர்சன் மாறி மாறுமா?
அண்ணா இதுதான் டாப் மாடலுங்கண்ணா.
Okay,
Top end model, fully லோடடுங்க.
இல்லைண்ணா வெர்சன் மாறுமான்னு கேட்டேன். Old version, new version.
ஆமாங்கண்ணா, இது வந்து ஃபர்ஸ்ட் வந்த டைப்புங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஃபர்ஸ்ட் டைப் இதுதாங்கண்ணா.
ஆ அதுதான்.
அப்போ வந்து எக்ஸ்ன்னு வருங்கண்ணா. இதுதான் டாப் மாடலுங்க.
ஓகேண்ணே, நெக்ஸ்ட் கார் போயிடுவோமா?
நெக்ஸ்ட் இது போயிடலாங்க. நான் மாருதி சுசுகி வேகனார் விஎக்ஸ்ஐங்கண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனருங்க. வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கும். ஷோரூம் கண்டிஷன் வண்டி அப்படியே இருக்குங்க. உள்ளுக்குள்ள வந்த பாலித்தீன் பேப்பர்ஸும் கூட பிரிச்சிருக்க மாட்டாங்க. திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டியூல் ஏர்பேக், ஏபிஎஸ், நாலு door power window, central lock with remote வந்துருங்க. கம்பெனியோட மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துருங்க. இந்த வண்டி கேட்குற விலை அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குதுங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். Bank loan, local finance, limited finance எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ஷோரூம் கண்டிஷன், புது வண்டி அப்படியே இருக்குங்க.
வண்டி நல்லா இருக்கு, தெளிவாக இருக்கு.
வண்டி நல்லா இருக்குங்க. வெறும் பதினாலாயிரம் தான் ஓடி இருக்குங்க.
பதினாலாயிரம் தான் ஓடி இருக்கா?
நான் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் விடிஐங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனருங்க. ஒரு லட்சத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இதுவும் ப்ராப்பர் சர்வீஸ்லேயே இருக்குங்க. டீசல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு door power window, central lock with remote வந்துடும். டச் ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க, லெதர் சீட் போட்டிருப்பாங்க, ரிவேர்ஸில் ஸ்பாய்லர் போட்டிருப்பாங்க. கம்பெனியினுடைய அலாய் வீல் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இந்த வண்டி கேட்குற விலை நாலேகால் லட்சம்ங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். Bank loan, limited finance, local finance எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேண்ணே. இந்த வீடியோ இருந்தாலும் அந்த அலைவிலும் உங்க எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
அவங்க எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. கம்பெனியோட ஒரிஜினல் அலாய் வீலுங்க.
இதுவும் ஸ்பாய்லர் உங்க எக்ஸ்ட்ரா.
ஸ்பாய்லர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
Okay okay.
பட்டு இந்த இதுதான் வந்து அதோடைய கொஞ்சம் ம- மங்கலா தெரியுது.
அதெல்லாமே ஒரிஜினாலிட்டிங்க, கம்பெனியில் வந்தது தான், எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது.
ஆ, இல்லை, அதுதான் மாற்றிருந்தாங்கன்னா பளபளன்னு தெரியும் சார்.
ஆமாங்கண்ணா, பல பலன் மின்னும். இது வந்து கம்பெனியில் வந்ததுங்க, அப்படியே இருக்கும்.
நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட் போயிருவோமா?
நெக்ஸ்ட் போயிடலாங்கண்ணா. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் டெரனோங்க, X V top end model, one ten பிஹெச்பிங்க, six speed gear பாக்ஸுங்க, top end model, dual airbag, A B S, alloy wheel, adjustable steering வந்துருங்க.
Okay
நாலு door power window, central lock with remote, side mirror ரெண்டுமே motorised mirror, touch screen with reverse camera வந்துருங்க. நாலு டைமே நாலு டயருமே எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா first owner Chennai, second owner கோயம்புத்தூருங்க. தெளிவாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட்ல எது இருக்காது. இந்த வண்டி கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கால் லட்ச ரூபா கேட்குதுங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். Bank loan, limited finance, local finance மூணுமே பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு பேங்க் லோன் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமே பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே, எங்கே இருந்தாலுமே நம்ம
எல்லா வண்டிக்குமே பேங்க் லோன்னு சொல்றது தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸ்னு இந்த லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் பண்ணி கொடுக்கலாம். லிமிடெட் பேங்க் லோனு தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்கலாங்க. நான் அடுத்த வண்டி போயிட்டீங்கன்னா வென்டோங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல்,
ஓகே பார்ப்போமா? ம்
டாப் எண்ட் மாடல், ஹைலைன் டீசலுங்க.
ஓகே
ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ்லேயே இருக்குங்க. Dual airbag, A B S, alloy wheel, steering mounted control, adjustable steering, auto climate control A C, touch screen Android set போட்டிருப்பாங்க. வித் ரிவேஸ் கேமராவோட வந்துடும். மோட்டரைஸ்டு மிரர் வந்துருங்க. இந்த வண்டி கேட்குற விலை நாலேகால் லட்ச ரூபாய்ங்க. பேங்க் லோன், லோக்கல் ஃபினான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க. தெளிவான வண்டிங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு sixty to sixty five percentage Bridgestone tyre இருக்குங்க.
ஓகே, நெக்ஸ்ட்
ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குங்க.
நெக்ஸ்ட் கார் போயிருமா?
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனார் விஎக்ஸ்ஐ ஏஎம்டியில் ஃபெலிசிட்டின்னு சொல்கிற ஸ்பெஷல் எடிஷனுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, திருச்சி நம்பருங்க, ஒரே ஓனர். இந்த இந்த வண்டியினோட ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். அஞ்சு டயருமே கம்பெனியில் வந்த டயரோடு இருக்குங்க.
என்ன சொல்றீங்க?
இது ஸ்பெஷல் எடிஷன் அப்படிங்காட்டி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள உட்டன் ஃபினிஷிங், அந்த ஃபெலிசிட்டியினுடைய லெதர் சீட் வந்துருங்க.
ஏஎம்டினா ஆட்டோமேட்டிக்கு. ம்
ரிவர்ஸ் கேமரா வித் சென்சார் வந்துருங்க. பேக் ஸ்பாய்லர் எல்லாமே கம்பெனிலேயே வந்துடும். இதுதான் டாப் எண்ட் மாடலுங்க. ஆட்டோமேட்டிக் பியூர் பெட்ரோலுங்க. இந்த வண்டி கேட்குற விலை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோசியபிள் ப்ரைஸுங்க. பேங்க் லோன், லோக்கல் ஃபினான்ஸ் எல்லாமே பண்ணிடலாம்.
சரி, எனக்கு ஒரு ஒப்பீனியன் கொடுங்க. இப்போ இந்த வண்டி யார் எடுத்தா சூட்டபிளா இருக்கு?
சொல்லுங்கண்ணே.
யாருக்கு சூட்டபிளா இருக்கு கரெக்டா?
ஆனால் இந்த வேகனார் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே செட் ஆகும். பொதுவாக வேகனார் வந்து பார்த்தீங்கன்னா டால் பாய் செக்மெண்ட் இதை சொல்லுவாங்க.
ம் ஆமா.
எல்லாத்துக்குமே செட் ஆகும்.
ம்
பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே ஓட்டுறவங்க, வயசானவங்க, லேடிஸ்க்கெல்லாம் என்னென்னா ஃப்ரண்ட் வியூவும் இருக்கும்.
ம்
நம்ம சீட்டிங் உட்கார்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு நல்லா இருக்கும்.
ம்
உட்காந்து எந்திரிக்கிறதுக்கு அவங்களுக்கு சௌரியமாக இருக்கும். பாடியாக இருக்கிறவங்களுக்கு சீட் கொஞ்சம் அகலமாக இருக்குங்காட்டி கொஞ்சம் கன்வீனியன்ட்டான காராக இருக்கும். சின்ன கார் நீங்கள் அல்டோ இதெல்லாம் சூஸ் பண்ணுறதை விட வேகனார் வந்து பெஸ்ட் வெஹிக்கல். அது இல்லாமல் வெரி சக்ஸசிவ் மாடல் மாருதி.
ஆமா. ஓகே.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மெர்சிடிஸ் பென்ஸுங்க. சி கிளாஸ் சி கிளாஸுங்க.
என்னண்ணே இவ்வளோ பெரிய கப்பலை இங்கே கொண்டாந்து நிப்பாட்டிட்டீங்களே,
இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி.
என்ன இப்படி சொல்றீங்க?
இது நாம கொடுத்த வண்டிங்க.
ஆ
நாம வெறும் பதினேழாயிரத்தில் கொடுத்தோம்ங்க. இன்னைக்கு முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ம்
சி கிளாஸில் ஸ்பெஷல் எடிஷன், அதாவது வந்து ப்ளூ எஃபிஷியன்சின்னு சொல்லிட்டு எக்கனாமிக் கிளாஸ் வெஹிக்கிள்ங்க.
Okay.
Petrol automatic top end மாடலுங்க. வெறும் முப்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கும். One point eight litre engine தானுங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏர் பேக்கு, ஏபிஎஸ் பிரேக்கு, இபிடிங்க, steering mounted control, tilt and telescopic steering.
ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சன்ரூஃப் வந்துடும், ப்ரொஜெக்ட் லைட்லாம் வந்துருங்க. இதுதான் டாப் எண்ட் மாடலுங்க சி கிளாஸில். சி சிஜி சிஜிஐ டூ ஹண்ட்ரடுங்க.
ஓகே.
மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினாலு கிலோமீட்டர் கேரண்டியே கிடைக்கும், கேரண்டியே கிடைக்குங்க.
கரண்டே கிடைக்கும்.
இந்த வண்டிக்கு சொல்கிற விலை ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்லுதுங்க.
ம்
ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னாவே, ஏன்னா வெறும் முப்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்குங்க.
கலரு எந்த கிராட்ச் இல்லாம பார்க்கவே தெளிவா இருக்கு.
ஆம், இந்த வண்டியை வந்து நம்ம எஃப்சி பண்ணி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ம்
லோக்கலில் இருந்தால் லோக்கல் ஃபைனான்ஸு நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணே. இது வந்து பேங்க் ஃபைனான்ஸ் பண்ண முடியாதா?
ஆமாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் இல்லைங்கண்ணா, பேங்க் ஃபைனான்ஸ் பண்ண முடியாது.
பத்தாயிருச்சு பத்தாயிருச்சு.
லோக்கல் ஃபைனான்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேண்ணே. இதுக்கு இப்போ சர்வீஸ்லாம் எப்படிண்ணே?
ஆனால் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் கம்பெனிலையும் பண்ணலாம், வெளியிலையும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறையா ஷோரூம்ஸ் வந்துருச்சு.
ம் ம்
ப்ராப்பராக பண்ணிங்கன்னா இதுக்கு ஒரு service fifteen thousand kilometre one சர்வீஸுங்க.
ம்
இது எக்கனாமிக் கிளாஸ் வெஹிக்கிள், ப்ளூ எஃபிஷியன்சி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயே சைடில் எம்பளம் வரும்.
ம் ஆமாண்ணா, அந்த ஒரு நான் பார்த்தேனே இந்த டோர் கிட்ட.
எக்கனாமிக் கிளாஸ்ங்காட்டி ஆமாங்க, சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ எஃபிஷியன்சின்னு வரும்.
ஆ இந்த இதானே.
ஆமாங்கண்ணா.
ம் ஓகேண்ணே.
இதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ்னு ஒரு எடுத்துட்டிங்கன்னா மினிமம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் அந்த ரேஞ்சு சர்வீஸ் வருங்கண்ணா.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா சர்வீஸ் நம்ம சிட்டிஸில் இருக்குதானே?
ஆனால் எல்லா சிட்டிஸ்லையுமே இன்றைக்கி பெரிய பெரிய சிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆமாம்.
ஜெர்மன் பிராண்டுக்கு எல்லாமே சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டாங்க.
ஓகேண்ணே. நெக்ஸ்ட் கார் போயிடலாமா?
ஆனால் நெக்ஸ்ட் கார் வந்து பார்த்தீங்கன்னா வென்டோங்க.
ம்
ஃபோக்ஸ் வேன் வென்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரேஷன், ஹைலைன் டீசலுங்கண்ணா, செகண்ட் ஓனர், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்கண்ணா. ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்கண்ணா. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குங்கண்ணா. Top end model, dual air bag, A B S, alloy wheel, steering mounted control, adjustable steering, side mirror ரெண்டு மோட்டரைஸ்டு மிரர் வந்துடும். Touch screen with reverse cam வந்துருங்க. அவங்க extra alloy extra leather seat போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் லட்சம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். Bank loan, local finance, limited finance எல்லாமே பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வண்டியில எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. வண்டி தெளிவான வண்டிங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஓகேண்ணே.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் டஸ்டர் ஆர்எக்ஸ்எல்லுங்க, ஆர்எக்ஸ்எல் பேக் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனருங்க. வெறும் தொண்ணூற்றி ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குங்க. இந்த வண்டியில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா dual airbag, A B S, alloy wheel, adjustable steering, steering mounted கண்ட்ரோலுங்க, motorised mirror, central lock with remote எல்லாமே வந்துருங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடும். இன்னும் வண்டியில் வந்த ஸ்டிக்கர் எதுவுமே பிரிச்சிருக்க மாட்டாங்க. வண்டி மிக தெளிவாக இருக்கும். இந்த வண்டி கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கேட்குதுங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள், டீசலுங்க. பேங்க் லோன், லோக்கல் ஃபைனான்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆவரேஜ் ஆவரேஜாக இருக்குங்க. வண்டி வந்து நேரில் பாருங்கள். எல்லா வண்டியுமே நம்ம சொல்கிறது எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஆனால் நெக்ஸ்ட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர். ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா திருப்பூர் அட்ரஸ் இருக்கும், ஃபர்ஸ்ட் ஓனர் சென்னைங்க. எஸ்எம்டி வேரியன்ட், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ப்ராப்பர் சர்வீஸில் இருக்குங்க. இந்த வண்டியில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக், ஏபிஎஸ்ங்க, steering mounted control, adjustable steering, driver side seat height adjustment வந்துருங்க. உட்டன் ஃபினிஷிங் வந்துடும். சைடு மிரர் ரெண்டு மோட்டரைஸ்டு மிரர் வந்துருங்க. இந்த வண்டி கேட்குற விலை மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தானுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. இன்னும் புது வண்டியில் வந்த ஸ்டிக்கர் கொண்டு அப்படியே இருக்குங்க.
ஓகேண்ணே.
இப்போ நம்ம சொன்ன வண்டிகளுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோனோ லோக்கல் ஃபினான்ஸோ லிமிடெட் ஃபினான்ஸ் எதாக இருந்தாலும் எல்லா வண்டிக்குமே ஃபினான்ஸ் பண்ணுற கேட்டகரியில் தான் நம்மகிட்ட இருக்கும். அதே மாதிரி எந்த வண்டியுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, எல்லாமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வண்டி வந்து நேரில் பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பார்த்து நம்ம என்ன வண்டிக்கு என்ன ஃபிக்ஸ்னா நம்ம முடிஞ்சு என்ன பெஸ்ட் ப்ரைஸ் முடியுமோ நம்ம பண்ணி தரலாங்க. எல்லா வண்டிக்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுத்து கொடுக்குற கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் வண்டி வந்து நேரில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நம்ம ஷோரூமில் எந்த வண்டி எல்லாம் என்னென்ன இதில் குவாலிட்டியில் இருக்குன்னு. எல்லாமே மிக தெளிவான வண்டி தான் இருக்கும். மேஜராக கொலட்ரால் ஆனதோ, ரீப்ளேஸ்மெண்ட் பெருசாக ஆனதோ, இல்லை இன்ஜின் போய் வேலை செஞ்சு அது மாதிரி வண்டி இருக்காது. குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ் தான் இருக்கும். நீங்கள் ஷோரூம் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள், கால் பண்ணுங்கள். லொக்கேஷன் மருதம் காசுன்னு போட்டிங்கன்னா திருப்பூர் பல்லடம் ரோட்டில் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே வருங்க.
ஓகே.
வாங்க, உங்களுக்கு என்ன முடியுமோ பண்ணித்தரேன்.
உங்களுக்கு கேட்லாக் லிஸ்ட் நம்பர் இருக்கானே, வாட்ஸ்அப் கேட்லாக் லிஸ்ட்?
அண்ணா வாட்ஸ்அப் கேட்லாக் லிஸ்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine seven one five triple eight triple ஃபோருங்க.
ம் ஓகேண்ணே,
ஆமாங்க. அதே மாதிரி இன்னொரு நம்பர் கால் பண்ணுறனால nine seven one five triple eight zero double ஃபோருங்க. ரெண்டு நம்பர் இருக்குது. எந்த கேட்லாக் வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வரும். நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு தேவையான வண்டி இருந்தனாலும் நம்பர் கால் பண்ணுங்கள், நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்க, நன்றிங்க.
நன்றிண்ணே.
நன்றி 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 நன்றிங்கண்ணா. ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாண்ணே.
அண்ணனை மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களுக்காகவும் நிறையா நம்ம ஷோரூமில் தேடுறோம். அதுவும் நல்ல ஷோரூம், நல்ல நண்பர்களை இப்போ வந்து அண்ணன் வந்து நம்மளுடைய சொந்த அண்ணன் மாதிரி ஆயிட்டாரு. அது மாதிரி எனக்கு கார்களுடைய கலெக்ஷன்ஸ் நானும் பார்த்தேன், மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணி பாருங்க. கான்டாக்ட் நம்பருக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் கேட்லாக் லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வாரமும் அப்டேட் கொடுத்துருவீங்களாங்க?
கண்டிப்பாக கொடுக்கலாங்கண்ணா. நம்ம வர வண்டி ஒவ்வொரு வாரம் நம்ம கண்டிப்பாக அப்டேட் அண்ணனுக்கு நான் கால் பண்ணி சொல்கிறேன்.
ம் ஆமாம், நீங்கள் வாட்ஸ்அப்பை வந்து அப்போ கூட நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கனால புது கார்கள் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணன் இன்டிமேட் பண்ணுவார்.
ஸோ இந்த வீடியோக்கு எப்பவும் போல் பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். இன்னொரு கார் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, thank you.
நன்றி, வணக்கம்.